ஒரு சிறுவன் பலூன் விற்பவரிடம் சென்று, அண்ணா, சிவப்பு பலூன் மேலே பறக்கும், ஆனால் இந்த கருப்பு பலூன் மேலே பறக்குமா என்று கேட்டான். அதற்கு அந்த பலூன் விற்பவர் சிரித்துக்கொண்டே சொன்னார், தம்பி, பலூன் அதோட நிறத்தால் பறப்பதில்லை, அதுக்கு உள்ளே இருக்கும் காற்றால் தான் பறக்கிறது. நீதி: நம் வெளித்தோற்றம் முக்கியமல்ல, நம் உள்ளே இருக்கும் திறமைதான் நம்மை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லும். ஒரு பரபரப்பான சந்தையில் எல்லோரும் காய்கறிகள் மற்றும் பொருட்களை விற்றுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் கபிலன் என்ற சிறுவன் மட்டும் ஒரு வித்தியாசமான பலகையை வைத்து உட்கார்ந்திருந்தான். அதில் இலவச புன்னகை என்று எழுதியிருந்தது. அந்த வழியே ஒரு பெரிய பணக்காரர் மிகவும் கவலையுடனும் கோபத்துடனும் வந்தார். அவர் சிறுவனை பார்த்து, தம்பி, இந்த உலகில் எதுவும் இலவசம் இல்லை. உன் புன்னகைக்கு என்ன விலை என்று ஏளனமாக கேட்டார். கபிலன் மிக அமைதியாக சிரித்துக்கொண்டே சொன்னான், ஐயா, பணத்தை செலவு செய்தால் குறைந்துவிடும். ஆனால் புன்னகையும் அன்பையும் மட்டும்தான் செலவு செய்ய செய்ய அதிகமாகும். இது உங்களுக்கு இலவசம். சிறுவனின் அந்த அழகான பதிலையும் கள்ளமில்லாத சிரிப்பையும் பார்த்த அந்த பணக்காரர் தன் கவலையை மறந்து முதல் முறையாக மனதார சிரித்தார். அவருக்கு அந்த நாள் மிக அழகான நாளாக மாறியது. நீதி: மகிழ்ச்சியை பகிர்ந்தால் அது பல மடங்காக பெருகும். ஒரு சிறிய கிராமத்தில் முனியம்மா என்ற பாட்டி வசித்து வந்தார். அவரிடம் ஒரு சிறிய மண்பானை இருந்தது. அந்த பானையில் எப்பொழுதும் பழைய சோறு இருக்கும். பசி என்று யார் வந்தாலும் முனியம்மா இல்லை என்று சொல்லாமல் அள்ளி கொடுப்பார். ஒரு நாள் இரவு வெளியூரில் இருந்து வந்த ஒரு சிறுவன் அந்த பானையின் ரகசியத்தை கண்டுபிடிக்க மறைந்திருந்து பார்த்தான். பாட்டி தூங்கிய பிறகு ஜன்னல் வழியாக ஊர் மக்கள் ஒவ்வொருவராக வந்தார்கள். தங்கள் வீட்டில் மீதமிருந்த சோற்றை சத்தமில்லாமல் அந்த பானையில் போட்டுவிட்டு சென்றார்கள். அப்பொழுதுதான் அந்த சிறுவனுக்கு புரிந்தது, மந்திரம் அந்த மண்பானையில் இல்லை, அந்த ஊர் மக்களின் ஈகை குணத்தில் தான் இருக்கிறது. ராஜுவும் சேகரும் உயிர் நண்பர்கள். விடுமுறை நாளில் இருவரும் சேர்ந்து ஒரு பெரிய வண்ணமயமான பட்டம் செய்தார்கள். அது வானவில் நிறத்தில் மிக அழகாக இருந்தது. மாலை நேரத்தில் அதை பறக்கவிட மைதானத்திற்கு ஓடினார்கள். காற்று பலமாக வீசியது. பட்டம் உயரே பறந்த மகிழ்ச்சியில் இருவரும் துள்ளி குதித்தார்கள். திடீரென பலத்த காற்றில் நூல் அறுந்து பட்டம் பக்கத்தில் இருந்த ஒரு முள் மரத்தில் சிக்கி இரண்டாக கிழிந்தது. ராஜு கோபத்துடன், நீதான் சரியாக பிடிக்கவில்லை என்றான். சேகர் அழுது கொண்டே, இல்லை, நீதான் வேகமாக இழுத்தாய் என்றான். இருவரும் கோபித்துக் கொண்டு ஆளுக்கொரு திசையில் சென்று விட்டார்கள். சிறிது நேரம் கழித்து சேகர் அந்த மரத்தடியில் அமர்ந்து கிழிந்த பட்டத்தை பார்த்து அழுது கொண்டிருந்தான். அப்பொழுது அங்கே வந்த ராஜு தன் கையில் இருந்த பசை டப்பாவை நீட்டினான். வாடா சேகர், புதிய பட்டம் செய்வதை விட உன்னோடு சேர்ந்து இதை ஒட்டுவதுதான் மகிழ்ச்சி என்றான் ராஜு. இருவரும் ஒருவரை பார்த்து ஒருவர் சிரித்தார்கள். கிழிந்த பட்டம் மட்டுமல்ல, அவர்களின் பிரிந்த நட்பும் ஒட்டிக்கொண்டது.
கவின் என்ற சிறுவன் மழையில் பள்ளிக்கு சென்று கொண்டிருந்தான். வழியில் ஒரு சிறிய எறும்பு மழை நீரில் தத்தளிப்பதை அவன் பார்த்தான். பாவம் அந்த எறும்பு. கவின் உடனே தன் நோட்டு புத்தகத்தில் இருந்து ஒரு சிறிய தாளை கிழித்து அதை ஒரு குடை போல மடித்து அந்த எறும்புக்கு அருகில் வைத்தான். எறும்பு மழையில் இருந்து தப்பித்தது. மறுநாள் வெயில் அடித்தது. கவின் தோட்டத்தில் விளையாடும் போது அவனது ஒரு ரூபாய் நாணயம் ஒரு சிறிய ஆழமான பள்ளத்தில் விழுந்தது. அவனால் கையை உள்ளே விட்டு அதை எடுக்க முடியவில்லை. அவன் சோகமாக அமர்ந்தான். சிறிது நேரத்தில் நேற்று அவன் காப்பாற்றிய அந்த எறும்பு தன் கூட்டத்துடன் அங்கே வந்தது. எறும்புகள் அனைத்தும் சேர்ந்து அந்த நாணயத்தை மெதுவாக தள்ளி பள்ளத்திற்கு வெளியே கொண்டு வந்தன. கவின் ஆச்சரியத்தால் துள்ளினான். நாம் செய்யும் ஒரு சிறிய உதவி கூட பெரிய நன்மையாக திரும்பி வரும் என்று அவன் புரிந்து கொண்டான். கபிலன் என்ற சிறுவனுக்கு பாட்டியின் பழைய பெட்டியில் ஒரு விசித்திரமான பென்சில் கிடைத்தது. அவன் விளையாட்டுக்காக தரையில் ஒரு பொம்மை கார் வரைந்தான். என்ன ஆச்சரியம், அந்த படம் அப்படியே உண்மையான காராக மாறியது. இது மந்திர பென்சில் என்று குதித்தான் கபிலன். அவன் தனக்காக நிறைய இனிப்புகள் மற்றும் விளையாட்டுப் பொருட்களை வரைந்து குவித்தான். அப்பொழுது அவனது தங்கை நிலா தன் உடைந்து போன பழைய மர பொம்மையை வைத்து அழுது கொண்டிருந்தாள். கபிலன் உடனே தன் பென்சிலால் ஒரு புதிய பளபளக்கும் பெரிய பொம்மையை வரைந்து அவளிடம் கொடுத்தான். ஆனால் நிலா, எனக்கு இது வேண்டாம், என் பழைய பொம்மை தான் வேண்டும் என்று இன்னும் சத்தமாக அழுதாள். கபிலனுக்கு புரிந்தது, மந்திரத்தால் பொருட்களை வரவழைக்க முடியும், ஆனால் மகிழ்ச்சியை அல்ல. அவன் அந்த மந்திர பென்சிலை ஓரமாக வைத்துவிட்டு தங்கையின் அருகில் அமர்ந்து அவளது உடைந்த பொம்மையை பசை போட்டு ஒட்ட உதவினான். நிலாவின் முகத்தில் சிரிப்பு மலர்ந்தது. அன்பை விட பெரிய மந்திரம் எதுவும் இல்லை என்று கபிலன் உணர்ந்தான். ராகுல் என்ற சிறுவன் தன் அம்மாவிடம் கோபித்துக் கொண்டு காட்டுப் பகுதிக்கு ஓடினான். அங்கே ஒரு பெரிய மலையை பார்த்து நான் உன்னை வெறுக்கிறேன் என்று கத்தினான். உடனே மலையிலிருந்து நான் உன்னை வெறுக்கிறேன் வெறுக்கிறேன் என்று குரல் திரும்ப வந்தது. ராகுல் பயந்து விட்டான். யாரோ மறைந்திருந்து தன்னை திட்டுவதாக நினைத்து அழுதான். அப்பொழுது அவன் அம்மா அங்கே வந்தார். ராகுல் அவரிடம், அம்மா, அங்கே ஒரு கெட்ட பையன் என்னை திட்டுகிறான் என்றான். அம்மா சிரித்துக்கொண்டே, இப்பொழுது பார் என்று சொல்லி நான் உன்னை நேசிக்கிறேன் என்று கத்தினார். மலை திரும்பவும் நான் உன்னை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் என்று இனிமையாக பதிலளித்தது. ராகுல் ஆச்சரியப்பட்டான். அம்மா சொன்னார், மகனே, வாழ்க்கையும் இந்த மலை போன்றதுதான். நீ எதை கொடுக்கிறாயோ அதுவே உனக்கு திரும்ப கிடைக்கும். ஒரு நாள் புல்வெளியில் ஒரு வைரக்கல் தவறவிடப்பட்டது. பகல் வெயிலில் அது பளபளவென மின்னியது. அருகில் இருந்த ஒரு சிறிய மின்மினி பூச்சி அதை பார்த்து வியந்தது. வைரக்கல் கர்வத்துடன், பார், நான் சூரியனைப் போல ஜொலிக்கிறேன், நீயோ சிறியவன், மங்கலானவன் என்று ஏளனம் செய்தது. மின்மினி பூச்சி அமைதியாக இருந்தது. சிறிது நேரத்தில் சூரியன் மறைந்து இருள் சூழ்ந்தது. வைரக்கல்லின் ஒளி மறைந்து அது சாதாரண கல் போல இருட்டில் காணாமல் போனது. அப்போது வழி தெரியாமல் தவித்த ஒரு எறும்பு அந்த பக்கம் வந்தது. உடனே மின்மினி பூச்சி தன் உடலிலிருந்து ஒளியை வீசியது. அந்த சிறிய வெளிச்சத்தில் எறும்பு தன் புற்றுக்கு செல்லும் வழியை கண்டுபிடித்தது. வைரக்கல்லுக்கு அப்போதுதான் புரிந்தது, பிறரின் ஒளியில் மின்னுவதை விட தனக்குள்ளே இருக்கும் சிறிய ஒளியே சிறந்தது என்று. ஒரு தோட்டத்தில் இரண்டு விதைகள் மண்ணுக்குள் இருந்தன. முதல் விதை சொன்னது, நான் வளர விரும்புகிறேன். என் வேர்கள் ஆழமாக விடவும் மண்ணை துளைத்து மேலே சென்று சூரியனை பார்க்கவும் ஆசைப்படுகிறேன். ஆனால் இரண்டாவது விதை பயந்து, ஐயோ எனக்கு பயமாக இருக்கிறது. நான் வளர்ந்தால் என் வேர்களை வலிக்கலாம். மேலே போனால் வெயில் சுடும், பூச்சிகள் கடிக்கும். நான் இங்கேயே பாதுகாப்பாக இருக்கிறேன் என்றது. நாட்கள் கடந்தன. முதல் விதை துணிச்சலாக வளர்ந்து மண்ணை விட்டு வெளியேறி ஒரு அழகான செடியாக மாறியது. பயந்து போய் மண்ணுக்குள்ளேயே பதுங்கியிருந்த இரண்டாவது விதையை அந்த பக்கம் வந்த ஒரு கோழி கிளறி கொத்தி தின்றது. வாழ்க்கையில் ஆபத்துகளைக் கண்டு பயந்தால் நாம் அப்படியே நின்று விடுவோம். துணிச்சலே வளர்ச்சி. ரவி என்ற தச்சன் வேலை முடிந்து வீட்டிற்கு திரும்பினான். அன்று அவனுக்கு மிக மோசமான நாள். அவனது ரம்பம் உடைந்து விட்டது. வண்டியில் பஞ்சர், நிறைய நஷ்டம், முகம் முழுக்க கோபம். அவன் வீடு வாசலில் ஒரு பெரிய வேப்ப மரம் இருந்தது. உள்ளே செல்லும் முன் அவன் அந்த மரத்தின் இலைகளை மெதுவாக தொட்டு கண்களை மூடி திறந்தான். கதவை திறந்தவுடன் அவன் முகத்தில் இருந்த கோபம் மறைந்தது. புன்னகை பூத்தது. தன் குழந்தைகளை தூக்கி கொஞ்சினான். மனைவியுடன் சந்தோஷமாக பேசினான். இதை பார்த்த அவனது நண்பன் கேட்டான், எப்படி உன்னால் கோபத்தை உடனே மறைக்க முடிந்தது? ரவி சிரித்து கொண்டே சொன்னான், இது என் கவலை மரம். எனக்கு வெளியே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் அவற்றை என் குடும்பத்திற்குள் கொண்டு வர மாட்டேன். வீட்டுக்குள் நுழையும் முன் என் கவலைகளை இந்த மரத்தில் மாட்டி வைத்து விடுவேன். காலையில் எடுக்கும் போது அவை பாதி காய்ந்து போயிருக்கும்.
Thanks for watching. Like, share, subscribe.